Hi viewers, welcome to Lingnesh Cooking Diary. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது Chapathi Rolls. இது வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்டாவும் நம்ம வந்து சாப்பிடலாம், அதே சமயம் ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாவும் வந்து நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடலாம். இது வந்து காலையில நம்ம ஜென்ரலா சப்பாத்தி பண்ணோம், அந்த மாவு பேலன்ஸ் இருக்கு அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி ரோல்ஸ் மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சப்பாத்தி மாவு கலக்கிற மாதிரி நம்ம கலந்துடலாம். அதுக்கு நான் கோதுமை வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டா தண்ணி ஊத்தி ஊத்தி நம்ம வந்து பிசைஞ்சுக்கலாம். இப்போ நம்ம லைட்டா தண்ணி ஊத்தி ஊத்தி நம்ம பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் சாஃப்டா பிசைஞ்சுக்கோங்க. இப்ப நான் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து ஃப்ரெஷ்ஷான ஆயில் வந்து நான் இதுல சேர்த்துக்கிறேன். ஸோ வந்து நம்மளுக்கு ரொம்ப சாஃப்டா கிடைக்கும். அதுக்காக இது வேணான்னா கூட நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம ஃப்ரெஷ்ஷான ஆயில் எடுத்தோம் அப்படின்னா நல்லா இருக்கும் இதுக்கு. இப்போ இந்த மாவு வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும், நம்ம மூடி வச்சிடலாம். நான் இங்க வந்து உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் தோல் சீவிட்டு நான் குக்கர்ல வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் நம்ம நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுல வந்துட்டு நம்ம ஒரு பெரிய வெங்காயம் நான் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா சின்ன சின்னதா வந்து வெட்டி சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு நான் சில்லி ஃபிளேக்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். சில்லி ஃபிளேக்ஸ் காரம் தான். சில்லி ஃபிளேக்ஸ் இல்லை அப்படின்னா நீங்க வந்து சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பச்சை மிளகாய் கூட ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அண்ட் நான் கொஞ்சோண்டு வந்து சாட் மசாலா வந்து நான் சேர்க்கிறேன். இது இல்லைன்னா கூட வந்து பிரச்சனை இல்லை. இதோட கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே வந்து ஃபிளேவருக்காக தான். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இதோட இதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அண்ட் கடைசியா லெமன் ரசம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப இது எல்லாத்தையும் வந்து இப்ப நம்ம கலந்து வச்சுக்கலாம். இந்த ஸ்டஃபிங் வந்து இதுல வந்து நான் உருளைக்கிழங்கு அண்ட் கேரட் மட்டும் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வந்து காலிஃபிளவர், பீட்ரூட் இல்லைன்னா ப்ரொக்கோலி கூட சேர்த்துக்கலாம். அது ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்ப இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். நம்மளுக்கு மாவு வந்து ஊறி இருக்கு, நம்ம பார்க்கலாம். பாருங்க எவ்வளவு சாஃப்டா வந்து இருக்குன்ட்டு. ஒரு பத்து நிமிஷம் ஊறினாலே போதும், நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்திய நம்ம உருட்ட ஆரம்பிக்கலாம். சின்ன சின்னதா பால்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சப்பாத்தியை வந்து ரோல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம எப்பயும் வந்து சப்பாத்தி உருட்டுற மாதிரி நம்ம வந்து உருட்டிக்கலாம். வேணும்னா லைட்டா மாவு வந்து தொட்டுக்கோங்க. நான் வந்து லைட்டா கோதுமை மாவு வந்து தெளிச்சுக்கிறேன்.
இப்போ நல்லா வந்து உருட்டியாச்சு. இப்போ நம்மளோட ஸ்டஃபிங் இதுல வச்சிடலாம். ஸ்டஃபிங் வச்சு அப்படியே நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இப்போ நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா வந்து இந்த சப்பாத்தியை நம்ம டைட்டா வந்து உருட்டிக்கலாம். நான் வந்து நாலா பக்கம் வந்து கொஞ்சம் வந்து விட்டுருக்கேன் மாவு. ஸோ அப்பதான் வந்து நம்மளுக்கு டைட்டா வந்து கிடைக்கும்ன்றனால ஸோ நல்லா வந்து இந்த மாதிரி வந்து டைட்டா உருட்டிக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை சின்ன சின்ன ரோல்ஸா வந்து நம்ம கட் பண்ணிடலாம். சைட்ஸ்ல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வந்து மூடிக்கலாம். ஸோ அப்ப வந்து ஸ்டஃபிங் வந்து வெளியே வராம இருக்கும் நம்மளுக்கு. இப்போ நம்ம சின்ன சின்ன ரோல்ஸா வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம நம்ம ரோல்ஸ் மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு ரோலா எடுத்து இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அப்போ நம்மளுக்கு ஸ்டஃபிங் வந்து வராம இருக்கும் வெளியே. ரெண்டு பக்கமும் மாவு இருக்குன்றதுனால வந்து ஸ்டஃபிங் வந்து வராது நீங்க அழுத்தினாலும். இந்த மாதிரி எல்லா சப்பாத்தியும் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். எல்லா சப்பாத்தியுமே இந்த மாதிரி நான் வந்து ரோல்ஸா பண்ணியிருக்கேன். பாருங்க, எல்லாமே வந்து நம்ம வந்து டைட்டா வந்து ப்ரெஸ் பண்ணியிருந்தாலும் மாவு எதுவும் வெளியே வெளியே வரல. இப்போ இதை வந்து நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆயில் வந்து இதுக்கு ரொம்ப கம்மியாக தான் பிடிக்கும். ஏன்னா நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம், டீப் ஃப்ரை பண்ண போற டீப் ஃப்ரை வந்து பண்ண போகிறது இல்லை. அதனால இப்போ நம்ம ஒவ்வொரு ரோல்ஸாக வந்து இதில் போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வந்து பொன்னிறமாக வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். உங்களுக்கு இந்த ஆயில் கூட பிடிக்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னா சப்பாத்தி கல்ல இல்லை தோசை கல்ல கூட நம்ம வந்து போட்டு லைட்டா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு நம்ம ரெண்டு பக்கமும் பொன்னிறமா வந்த உடனே எடுத்துடலாம். ஆனா இந்த மாதிரி பண்றப்போ வந்துட்டு நல்லா வந்து டேஸ்டியா இருக்கும். அதனாலதான் இப்ப நம்ம வந்து ரெண்டு பக்கமும் பொன்னிறமா வந்தோடனே இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா ரோல்ஸையும் நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம சப்பாத்தி ரோல்ஸ் வந்து எவ்வளவு அழகா ரெடி ஆயிருக்குன்ட்டு. ரொம்ப சூப்பரா கிறிஸ்பியாவும் இருக்கும். இதுல நீங்க இன்னும் வந்து சீஸ் கூட வேணாலும் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா எம்மியா கிடைக்கும் நம்மளுக்கு. இதை வந்து அப்படியே சாப்பிட்டாலே ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் வேணும்னு அவசியமே இல்லை. இது வந்து ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாவும் கொடுக்கலாம் நம்ம, இல்ல மார்னிங் பிரேக்ஃபாஸ்டா கூட நம்ம வந்து இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ரொம்ப குக்கர்ல வச்சு எடுக்கிற டைம் மட்டும்தான், ரொம்ப ஈஸியா இது வந்து முடிஞ்சிடும். ஓகே வியர்ஸ், இந்த சப்பாத்தி ரோல்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.